நம்ம மோடி பிரதமர் கொடுத்துட்டாரு, நாம என்ன செய்யறது? உன்னோட ஒரு ஏக்கர் இடத்த எழுதிட்டு போயிட்டாருன்னு விட்டுருவே நீ? டேய், வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அரை அடி எடுத்துட்டா வெட்டிட்டு ஜெயிலுக்கு போற பரதேசிய பரதேசிய, என் பரம்பரை அடையாளமடா, என் பண்பாட்டு கோட்டையடா செஞ்சு கோட்டை. அவன் எடுத்துட்டு போயிட்டா நான் விட்டுருவேன். நான் மோடி சொல்லிட்டா, மோடி சொல்லிட்டா மராட்டியன் ஓட்டுக்காக என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களின் படைத்தளம் என்று அறிவித்தால் மான தமிழன் ஓட்டன் எப்படி வாங்குவேன்னு பாக்குறேன். எப்படி வாங்குவேன்? அவர் அறிவிச்சுருவாரு, அவர் அறிவிச்சிருவாரு. இவரு கங்க்ராச்சுலேஷன். யாரு? நம்மளுடைய ஹானரபிள் போஸ்ட்மேன் இருக்காப்ல இல்ல, இங்க ஒருத்தர் இருக்காப்ல, எல்லாத்துக்குமே கடிதம் தம்பி. அவரே எழுதுவாரா, எழுதி கீழே கையெழுத்து போடுவாரா தெரியாது, எவனா எழுதி விட்டுருவான். வாழ்த்துக்கள். யார் இவங்க அப்பம் ஆத்தா விட்டு கோட்டை இல்லது, அதனால விட்டுருவாப்ல. ஏன் அறிவாலயத்தை கொடுத்துருவாரு யுனெஸ்கோவுக்கு, அறிவாலயம் மராட்டிய மன்னர்களின் அறிவாலயம், அது கொடுத்துருவீங்களா? பிரதமர் கொடுத்துட்டாப்ல. இதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கணும்? ஆரியன் இந்தியன் உன்னுடைய வரலாற்றை மறைப்பான், எடுப்பான், கொடுப்பான், திராவன் கூடவே இருப்பான்.